வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சிக்காக மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, மகாபாரதத்தில் ஏராளமான கிளை கதைகள் உண்டு. அப்படிப்பட்ட கிளை கதைகள் கூட நமக்கு ஏதோ ஒரு கருத்தை வலியுறுத்துவதாக அந்த கதைகள் இருக்கும். அப்படி துரியோதனன் கர்ணனை பார்த்து ஒரு இடத்திலே சற்று பொறாமைப்பட்டான். நாம தானே கர்ணனுக்கு பெரிய பதவியை கொடுத்தோம், மன்னரைய மன்னராக்கினோம். ஆனா இந்த மக்கள் எல்லாம் கர்ணனைத்தானே கொடைவள்ளல் என்று சொல்கிறார்கள், ஏன் நம்மை சொல்லவில்லை? ஒரு தேரோட்டி மகனாக இருந்தவனை அழைத்து வந்து அவனுக்கு அரச பதவியை கொடுத்து ஒரு நாட்டை ஆள வைத்து எல்லாமே செய்தது நாம. ஆனால் கர்ணனுக்கு கொடைவள்ளல் என்று பெயர் வருகிறது என்று கொஞ்சம் மனதிலே நினைத்து கொண்டு நம்முடைய மந்திரிகளை மற்றவர்களை அழைத்து, நாளை முதல் நம்முடைய அரண்மனையில் தர்ம கொடியை பறக்க செய்யுங்கள். தர்ம கொடியை பறந்தான்னா எது யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுக்கிறோம்ன்ற அர்த்தம் தர்மக்கொடி. உடனே மந்திரி மற்றவர்களுக்கு ஆணையிட கொடி கொண்டு பறக்க விடப்பட்டது. துரியோதனன் அரண்மனையிலே தர்ம கொடியை ஏற்றிவிட்டார்கள். உடனே கேட்டு ஏதாவது உதவிகளை கேட்டு அங்கே அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொடியை ஏற்றுனது தான் தாமதம், என்னமோ தெரியல, மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டிவிட்டேன். மழை நிற்கவே இல்லை. அப்படி மழை நிற்காத நேரத்தில் ஏற்கனவே ஒருவர் ஒரு வயதானவர் தன் மகளுக்கு திருமணம் நிச்சயித்திருந்தார். அவர் வந்து நேர அவருக்கு இந்த சமையலுக்கு விறகு கிடைக்கல. என்ன மழை ஆகி போச்சுல, எல்லாம் நனைஞ்சு போச்சு. அப்போ விறகு கேட்டு இப்போ மன்னனிடம் ஏற்கனவே தருவு கொடி ஏற்றிருக்கிறாரு. ஆகவே துரியோதனுடன் சென்று நாம் வந்து விறகு வாங்கி கொண்டு வருவோம் என்று சொல்லி அவர் திரும்ப துரியோதனன் அரண்மனையை நோக்கி வந்தார். அவரை பார்த்தார். மன்னா, என்னுடைய மகளுக்கு கல்யாணம் வைத்திருக்கின்றேன், சமையலுக்கு விறகு தேவைப்படுகிறது, காய்ந்த விறகு தேவை.
ஆனால் எனக்கு இப்போதைக்கு வெளியே கிடைக்கவில்லை, ஆகவே நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்ட உடனே துரியோதனன், அதனால் என்ன, நான் கொடுத்து விடுகிறேன் என்றான். மந்திரியை அழைத்தான். மந்திரி, நீங்கள் எங்கிருந்தாவது இவருக்கு ஒரு ரெண்டு மூணு வண்டி விறகு கொடுங்கள் என்று ஆணையிட்டார். மந்திரிக்கு அதற்கு கீழே இருக்க அதிகாரிகளுக்கு ஆணையிட்டார். அவங்க எல்லாம் தேடுறாங்க, எங்கேயுமே விறகு, காய்ந்த விறகு கிடைக்கல. தேடி தேடி பார்த்துட்டு எல்லாமே மழை கொட்ட கொட்டி கொட்டிக்கிட்டு இருக்க, எப்படி கிடைக்கும்? ஆக கிடைக்கல. உடனே துரியோதனன் வந்து சொன்னார்கள், அரசே விறகு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப மனம் சங்கடப்பட்ட துரியோதனன் அந்த பெரியவரை அழைத்து, ஐயா, இன்னொரு முறை நான் தாங்கள் கேட்ட கேட்ட கேட்கின்ற உதவிகளை எல்லாம் செய்கின்றேன். நான் இப்போ இல்லைன்னு சொல்லலையா, அதை மாற்றி சொல்கிறான் பாருங்க, இன்னொரு முறை செய்கிறேன் என்று சொன்னான். புரிஞ்சுக்கிட்டார் பெரிய ஆள், ஓஹோ இல்லை போல் இருக்கு அப்படின்ட்டு. சரி மரசு, நான் என்ன செய்ய, விதி விட்ட வழி என்று அவர் திரும்பி போய் கொண்டிருக்கின்ற போது அவருக்கு திடீர்னு என்று கண் கர்ணனுடைய ஞாபகம் வந்தது. சரி, அப்போ கர்ணனுடைய அரண்மனைக்கு போவோம், அங்கே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி அவர் நேர கர்ணனுடைய அரண்மனைக்கு வந்து கர்ணனை பார்த்து, மகாராஜா, கர்ண மகாராஜா, நான் என்னுடைய மகளுக்கு கல்யாணம் வைத்திருக்கின்றேன், விறகு கிடைக்கவில்லை, தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் இரண்டு மூன்று வண்டி விறகு எனக்கு வேண்டும் என்று கேட்டார். கர்ணன் அப்படியா, உடனே தருகிறேன் என்று சொன்னான். மந்திரியிடம் சொன்னார். மந்திரி சொன்னார், மழை பெய்து கொண்டிருக்கிறதே, இப்படி எப்போது இப்படி இப்ப எப்படி விறகு கிடைக்கும் என்று மந்திரி அவர்கள் அவர்களுக்குள்ளாக ஆலோசனை பண்ணி கொண்டிருந்தார்கள். உடனே கூப்பிட்டு, மந்திரி வாங்க, இந்த அரண்மனையில் குடோனில் அந்த பக்கம் இந்த பக்கம்னா ரூம் ரூமாக வச்சுருக்கீங்க, பெரிய பெரிய நிலைகள், கதவு நிலைகளெல்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் உடைச்சிருங்க. உடைச்சி முதல்ல அந்த மனுஷனுக்கு தேவையான விறகு கூட கொடுங்க என்ன சொல்லிட்டார். உடனே அரண்மனையிலுடைய மற்ற இடங்களில் இருக்கின்ற நிலைகள், கதவுகள், இந்த காய்ந்த எதெல்லாம் கண்ணில் பட்டதோ எல்லாம் உடைச்சி வண்டியில் ஏற்றி ஒரு மூணு நாலு வண்டியில் ஏற்றி ஏற்றியாச்சு. வந்த பெரியவர் மகிழ்ந்து போனார். கர்ணன் மகிழ்ந்தான். தான் அவர் கேட்டதை நாம் கொடுத்துட்டோன்னே அவன் வேற மகிழ்ந்தான். நேர வண்டி போய்கிட்டே இருக்கு, மூணு நாலு வண்டி. அது துரியோதனன் அரண்மனையை கடந்து போகிறது. உடனே வண்டியை நிறுத்தி அந்த பெரியவரிடம் கேட்டான், எங்க இருந்து வாங்கிட்டு வர்றீங்க விறகு?
அரசே, தாங்கள் கொடுக்க முடியாததை கர்ண மகாராஜா கொடுத்தார். அவர் காய்ந்த விறகு கிடைக்கவில்லை என்பதற்காக அரண்மனையில் இருந்த நிலைகளை, கதவுகளை உடைத்து எனக்கு கொடுத்தார். இந்த துரியோதனனுக்கு தூக்கி வாரி போட்டது. தனக்கு இந்த ஐடியா ஐடியா இல்லாம போச்சே, இந்த யோசனை தனக்கு வரவில்லையே. கர்ணன் கர்ணன் தான். அப்ப யாரு யாரால் கொடுக்க முடியுமோ அவனாலே தான் கொடுக்க முடியும். எல்லாரும் கொடுக்க முடியுமா? எல்லாரும் வள்ளலாக முடியுமா? உடனே நேர அரண்மனைக்கு போனா மந்திரியை கூப்பிட்டா, மந்திரியாரே, நம்முடைய ஏற்றி இருக்கிற தர்ம கொடியை முதலில் இறக்கி விடுங்கள். கர்ணனிடம் போட்டி போடுவதற்கு நம்மால முடியாது, நம்மால் இல்லை, யாராலுமே முடியாது. அவ்வளவு பெரிய உன்னதமான மனிதன் கர்ணன். ஆகவே அவன் கொடுப்பதற்காக பிறந்தவன். நாம தான் அரசனாக்கணும், நாம தான் பதவியை கொடுத்தோம், நாம தான் பொருட்களை கொடுத்தோம், நம்ம தான் கொடுக்கிறோம். ஆனால் அவனைப் போல கொடுப்பதற்கு இந்த உலகத்தில் எவனும் இல்லை. கொடுப்பதற்கு என்று பிறந்தவன் கர்ணன் தான். ஆகவே கர்ண மகாராஜால் தான், ஒருவனால் தான், ஒரு கோடியில் ஒருவன் தான் வள்ளலாக இருக்க முடியும் என்று ஒரு அவ்வை பாடலிலே இருக்கிறது. அதே போல கர்ணன் என்கின்றவன் கொடுப்பதற்காக பிறந்தவன். அவன் கொடுப்பதற்கு அவன் கொடுப்பதில் மகிழ்கின்றவன். நாமெல்லாம் கொடுத்துட்டு ஐயையோ கொடுத்துட்டோமே என்று நினைப்பான். அவன் இடது கையால் கொடுப்பது வலது கைக்கு தெரியக்கூடாது, வலது கையால் கொடுப்பது இடது கைக்கு கூட தெரியக்கூடாது என்று நினைக்கின்றவன் கர்ணன். ஆகவே கர்ணனை போல் இந்த உலகில் வள்ளல் எவரும் இல்லை என்று கூறி அந்த கதை நமக்கு சில படிப்பினைகளை நமக்கு தருகிறது என்று சொல்லி மீண்டும் அடுத்ததொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.